Hello guys, welcome or welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹேரை வந்து லாங் அண்ட் திக்கா வளர்த்து நல்லா ப்ரொடெக்டடா வச்சுக்கிறதுக்கான ஒரு hairoil வீட்லயே எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். ரொம்ப செலவு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கடைகள்லயும் வெளியில கிடைக்கிற பல பிராண்ட்ஸ் வந்து கொடுக்குற ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்றதை விட நம்ம வீட்லயே நம்ம என்ன சொல்றது, நம்ம செக்யூர்டா நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ற hairoil வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஏன்னா அதுல நம்ம என்ன சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம வந்து எந்த பயமும் இல்லாம நம்ம ஹேர்ல வந்து இந்த ஆயிலை அப்ளை பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்சிஸ்டண்டா யூஸ் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா ஹேர் ஃபாலை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெடியூஸ் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து ஹேர் ஃபால் ஆயிருக்கு, எங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பால் ஸ்பாட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி ஏரியாஸ்ல வந்து இதை ரெகுலரா அப்ளை பண்ணும்போது ஹேர் வளர்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா the main thing is consistency. ரெகுலரா நம்ம ட்ரை பண்ணிட்டு வந்தா மட்டும் தான் நமக்குள்ளால ரிசல்ட் பார்க்க முடியும். ஸோ இப்போ இந்த hairoil வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்றேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக நம்ம இந்த hairoil prepare பண்ணுறதுக்கு நமக்கு கறிவேப்பிலை தேவைப்படும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை வந்து பறிச்சுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணி ஹேர் நல்லா திக்காக பிளாக்காக வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் காய்ஸ். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கறிவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகம் நான் எடுத்துக்கிறேன். கருஞ்சீரகம் வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது. டோட்டலி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட முடி நல்லா வளர்றதுக்கும், நல்லா திக்காக வளர்றதுக்கும், ஹேர் ஃபால் கம்மியாகிறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கருஞ்சீரகம் தேடி கண்டுபிடிச்சாவது வாங்கிருங்க. ஏன்னா இதுதான் இந்த ஆயிலோடைய மெயின் இன்க்ரீடியன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் இதுதான். ஸோ கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் அண்ட் கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ஆட் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் எந்த அமௌண்ட் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பை வந்து குளிர பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாப்பிடவும் செய்யலாம். அதே மாதிரி ஹேர் வந்து நல்லா வளர்றதுக்கும், முடியில வந்து டேண்ட்ரஃப் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே கிடைக்கிறது தான். இப்போ நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பேன் எடுத்து நல்லா பியோர் ஃப்ரெஷ்ஷான கோகோனட் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதை போட்டுடலாம். கோகோனட் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் காய்ஸ். இப்போல்லாம் வந்து கடையில் ரொம்ப கலப்படமாக சேர்ந்தது நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. So pure fresh coconut oil use பண்ணாலே நம்மளோட ஹேர் நல்லாவே வளர்ந்துரும். அது கூட இந்த இன்க்ரீடியன்ஸோடைய நியூட்ரியன்ஸும் கிடைக்கும்போது சூப்பராக வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நார்மலாக நம்ம ஹேர் வளர்றதை விட டபுள் the growth வந்து நமக்கு இருக்கும். க்ரோத் மட்டும் இல்லாமல் திக்னஸும் நல்ல பிளாக்காக நல்ல ஷைனியான ஹேர் உங்களுக்கு வளரும்.
அதுக்காக இந்த ஆயிலை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆக விட்டுருங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கேஸ் இல்லைன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா குளிர வச்சிடலாம். நல்லா நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா இந்த ஹேர் ஆயிலை வந்து நம்ம யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது வீக்லி பார்த்தீங்க அப்படின்னா three to four times use பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க ஸ்டார்டிங்கில். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சமாவது ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். நீ எப்போவுமே வந்து கோகோனட் ஆயில் இல்லை எந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னாலுமே இதுவே யூஸ் பண்ணுங்க. இடையில இடையில வேற மாத்திட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காது. ஸோ ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ காய்ஸ், இப்போ வந்து ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துட்டீங்க. இது எப்படி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா, ஒன்றும் பார்த்தீங்கன்னா நான் இதை நல்லா வந்து குளிர வச்சிருங்க, நல்லா ஆறணும். எந்த ஹீட்டுமே இல்லாமல் நல்லா கூலாகி நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு பாட்டில நீங்க ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப பெரிய அமௌண்ட்ல வந்து நீங்க இதை ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு கிளாஸ் பாட்டில்ல வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸ் பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசா இருக்கிறதுனால நமக்கு யூஸ் பண்ண க கன்வீனியன்ட்டா இருக்காது. அந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டெய்னர்ல சின்னதாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா நார்மலி வந்து இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து இவ்வளோ வச்சுட்டேன் அப்படின்னா அதை தீர தீர பார்த்தீங்க அப்படின்னா நான் ரீஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு டைம்ல பெருசாக நம்ம நிறையா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் ஃபில் பண்ணி நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில். ஸோ இதில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எங்கே அந்த கரெக்டான என்ன சொல்றது அந்த ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்ப வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சீரம்ஸ் இந்த மாதிரி வரக்கூடிய இந்த ஃபில்லர் பாட்டில்ஸ் இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டா கூட எடுத்துட்டு கரெக்டாக ரூட்ல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸ்ல நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பம்ப் பாட்டில கூட எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து எங்கே வேணுமோ அங்கே ரெண்டு பம்ப் எடுத்துட்டு அதை நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து நம்மளோட ஹேர் ரூட்ஸ்ல வந்து இது அப்ளை ஆயிரும். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா முடியில அப்ளை பண்ணுறதை விட ரொம்ப வந்து ஸ்கேல்ப்ல மண்டையோடல இருந்து நல்லா அப்ளை பண்ணுங்க. அங்கதான் பாத்தீங்கன்னா ஹேர் ஃபாலிகல்ஸ் இருக்கு. ஹேர் ஃபாலிகல்ஸ்குள்ள இந்த ஆயில் போனா மட்டும்தான் நல்லா வந்து நம்மளோட ஹேரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த ஹேர் ஆயிலை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதை நீங்க யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ வந்து வேற யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஹேர் ஃபால் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, take care.